ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளிலே உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் நம்மை கடந்த 7 மாதங்களை பாதுகாத்து இந்த வருடத்தில் 8வது மாதத்தை காண செய்திருக்கிறார். அதற்காக நான் தேவனுக்கு நன்றி சொல்லுகிறேன். I thank God for His grace to enter into the month of August in this year. I thank God for His grace to share the God's word just only for few minutes. பிரியமானவர்களே, வேதத்திலே ஒரு அருமையான ஒரு தேவனுடைய வார்த்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 10வது வசனத்தில் வாசிக்கிறோம். சங்கீதம் 34:10 சொல்லப்பட்டிருக்கிறது, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. பிரியமான தேவ பிள்ளைகளே, அருமையான தாவீது சொல்லுகிறார், காட்டில் இருக்கிற சிங்கம், காட்டுக்கே ராஜாவாகிய சிங்கம் கூட பட்டினியே கிடக்குமா, ஆனால் கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரை நாம் தேடும்போது நம் வாழ்க்கையில ஒரு நன்மையும் குறைவுபடாது. நாம் ஆண்டவரை தேட வேண்டும். ஆண்டவர் அவர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிற அவர் மெய்யான தேவன், அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களெல்லாம் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, அவரை நாம் தேட வேண்டும். இன்றைக்கு அநேக மக்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அநேக மக்கள் ஆண்டவரை தேடுவது கிடையாது. ஆண்டவரை தேடாமல் உலகத்திற்கு பின்னாக ஓடுகிறார்கள், மனிதனுக்கு பின்னாக ஓடுகிறார்கள், அநேக சொத்துக்களுக்கு பின்னாக ஓடுகிறார். நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவருக்கு பின்னாக ஓட வேண்டும். அவரை நாம் தேடும்போது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைகள் எல்லாம் அவர் நிறைவாக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில இது எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட குறைகள் இருந்தாலும் சரி, நீங்கள் சந்திக்கிற தோல்விகள் எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் மாற்ற ஆண்டவர் அவர் வல்லவராய் இருக்கிற காரணம் அவர் ஒருவரே மெய்யான தேவன். நாம் எரேமியா 10ஆம் அதிகாரம் 10வது வசனத்துல பைபிள்ல வாசிக்கிறோம், கர்த்தரோ மெய்யான தெய்வம், அவர் ஜீவனுள்ள தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஜீவனுள்ள மெய்யான தேவனை நாம் விசுவாசத்தோட தேடும்போது கர்த்தர் அற்புதங்களை அதிசயங்களை அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட மலை பிரசங்கத்தில் அவர் சொன்னார், மத்தேயு 6ஆம் அதிகாரம் 33வது வசனத்திலே, முதலாவது நீங்க என்ன பண்ணுங்க, தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார் அல்லவா? இன்றைக்கு நம்ம ஆண்டவரை தேடுகிறோமா? இன்றைக்கு எத்தனை பேர் நீங்கள் ஆண்டவரை தேடுகிறீர்கள்? எத்தனை பேர் ஆண்டவரிடத்துல வந்து உங்கள் ஜெபத்தை, உங்களுடைய வேண்டுதல்களை சொல்லுகிறீர்கள்? ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கிறீர்கள்? உங்களை ஆராய்ந்து பாருங்கள். ஆண்டவரை நாம் தேடும்போது நம்ம வாழ்க்கையில குறைகள் எல்லாம் காணாமல் போயிடும். நம்ம வாழ்க்கையில ஒரு நன்மையும் குறையப்படாது. பிரியமானவர்களே, வேதத்திலே கூட பாருங்கள், உசியா என்கிற ஒரு ராஜா அவன் கர்த்தரை தேடின நாட்களில் எல்லாம் தேவன் அவன் காரியத்தை வாய்க்க பண்ணினார் என்ற வேதத்துல வாசிக்கிறோம். நீங்கள் தேவனை தேடுகிற பொழுது ஆண்டவர் வாழ்க்கை அற்புதத்தை அவர் செய்வார். ஆண்டவரை தேடுவது என்றால் என்ன? அவருடைய பாதத்துல வந்து நீ விசுவாசத்தோடு முழங்காற்படியிட்டு நாம் ஜெபிப்பது தான் அவரை தேடுவது. பிரியமானவர்களே, வேதத்தில் ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், உங்கள் முழு இருதயத்தோடு என்னை தேடுவீர்களானால் என்னை தேடுகையில கண்டடைவீர்கள் என்று சொல்லி இருக்கிறார். அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் அல்லவா? அதிகாலையில் இருந்து ஆண்டவரை தேடுவோம்.
முழு இருதயத்தோடு அவரை தேடுவோம். ஏதோ ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் என்று அல்ல பிரியமானவர்களே, முழு இருதயத்தோட 100க்கு 100 100% அவர் மேல நாம் நம்பிக்கை விசுவாசம் வைத்து அவரை நாம் தேடும் போது கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் ஜெபத்திற்கு அவர் பதில் தர வல்லவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் ஒருவேளை சோர்ந்து போயிருக்கிறீர்களா? நீங்கள் பிரச்சனைகளை கண்டு, பாடுகளை கண்டு, சூழ்நிலைகளை கண்டு, நீங்கள் சந்திக்கிற போராட்டங்களை வேதனைகளை கண்டு நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்களா? பிரியமான தேவ பிள்ளை, கர்த்தர் உங்களுக்கு பிரகாசமான எதிர்காலத்தை வைத்திருக்கிறார். அவராலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. பிரியமான தேவ பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, பெலம் உள்ளவனுக்காகிலும் பெலன் அற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது அவருக்கு லேசான காரியம், லேசான காரியம், லேசான காரியம். அருமையானவர்களே, ஆண்டவர் மீது நீ விசுவாசம் நம்பிக்கை வைத்து அவரால் எல்லாமே முடியும், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு, உலகத்தில் இருக்கிறவன் எனக்குள் இருக்கிறவர் பெரியவர் என்று சொல்லி ஆண்டவனை நம்பி வந்து அவர் பெரிய தேவன், அவர் மீது நீங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து அவர்தான் மெய்யான தேவன், அவர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். ஆகவே அவர் நீங்கள் தேடும் போது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற குறைகள் எல்லாம் அவர் நிறைவாக்க வல்லவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, கல்வாரி சிலுவை நோக்கி பாருங்கள். ஆண்டவர் உங்களுக்காகத்தான் அவர் ரத்தம் சிந்தி இருக்கிறார், உங்களுக்காகத்தான் அவர் பாடுகளை ஏற்றுக்கொண்டார். அவர் நமக்காக தன்னுடைய ஜீவனையே பலியை கொடுத்தார் அல்லவா? அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நாம் எல்லாருக்காக அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி என்று பவுல் சொல்லுகிறார். உங்களுக்காக எனக்கு தன் உயிரையே பலியை கொடுத்த தேவன் நம்ம ஜெபத்துக்கு பதில் தரமாட்டாரா? நிச்சயமாக பதில் தர வல்லவராக இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொன்ன தேவன் நிச்சயமாக உங்கள் ஜெபத்துக்கு பதில் தருவார். நாம் என்ன செய்ய வேண்டும்? அவரை தேட வேண்டும். அவருக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அவருக்கு தேடுவதற்கு நாம் என்ன செய்ய ஒப்பு கொடுக்க வேண்டும். இடைவிடாமல் தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்க அர்ப்பணிக்க வேண்டும். பிரியமானவர்களே, அவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறையப்படாது. அவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் நிச்சயமாய் பதில் தந்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் இன்றைக்கும் கூட அவர் பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் ஜெபத்தை கேட்கிறவர் மட்டுமல்ல, அவர் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். The Lord is very near to those who are calling truly. Dear brothers and sisters, whatever may be your situation and circumstances, please forget and take a decision to pray to God, seek God. உங்கள் முழு இருதயத்தோடு நீங்கள் ஆண்டவரை நீங்கள் தேடுகிற பொழுது ஆண்டவர் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில் அவர் அற்புதத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, காரணம் அவர் வல்லமையுள்ள தேவன். அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். யோபு சொல்லுகிறார், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது ஒன்றும் தடைப்படாது என்று சொல்லுகிறார் அல்லவா? ஆண்டவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லமையுடைய தேவன். அவரிடத்துல வந்து நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர் மீது விசுவாசம் வைத்து நம்பிக்கை வைத்து நாம் அவரை தேட வேண்டும். பிரியமானவர்களே, அன்பிற்கும் மரியாதைக்கும் பாசத்திற்குரிய என்னுடைய அருமை நண்பர் ரெவரண்ட் பாணி அவர்கள் வேலூருக்கு வந்து அவர் ஊழியத்தை ஆரம்பித்தார் 10 வருடத்துக்கு முன்பாக. 10 வருடத்துல 10 15 வருடத்துக்கு முன்பாக அவர் வருகிற பொழுது ஒன்றும் இல்லாமல் வெறும் எளிமையா இந்த பட்டணத்துக்கு ஆண்டவர் கொண்டு வந்தார். இன்றைக்கு அநேக மக்களுக்கு கர்த்தர் அவரை ஆசீர்வாதமாய் பயன்படுத்தி வருகிறார். அவருடைய ஜெபத்தின் மூலமாக, இடைவிடாமல் ஜெபிக்கிற உபவாச ஜெபத்தின் மூலமாக இந்தியாவில பல மாநிலங்களிலிருந்து மக்கள் அவரை தொடர்பு கொள்கிறார்கள். உலகத்தில் பல இடங்களிலிருந்து மக்கள் அவரிடத்தில் தொடர்பு கொள்கிறார்கள். ஆண்டவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசய அற்புதம் செய்து கொண்டு வருகிறார். பிரியமான ஊழியத்திலே அநேகர் திருமணமாகி 25 ஆண்டுகள், 30 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் என்று 10 வருடம் என்று குழந்தையே இல்லை என்று சொல்லி அங்கலாய்க்கிற மக்கள் எல்லாம் அவரிடத்தில் தொடர்பு கொள்ளுகிறார்கள் தொலைபேசி வழியாக. அவர் வாரத்துக்கு 3 நாட்கள் உபவாசமா இருந்து ஜெபிக்கிறார்கள். கர்த்தர் என்ன செய்கிறார் பாருங்கள். அந்த உபவாச ஜெபத்தின் மூலமாக குழந்தை இல்லாத அநேக தம்பதி குழந்தை பாக்கியத்தை பெறுகிறார்கள். அநேக கட்டுகளில் கட்டப்பட்டிருக்கிற மக்கள் விடுதலை அடைகிறார்கள். அநேக மக்கள் சுகம் அடைகிற நாங்கள் சாட்சிய வழியாக கேட்கிறோம் பிரியமானவர்களே. காரணம், நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் இன்றைக்கு உயிரோடு கூட இருக்கிறார். அவர் மெய்யான தேவன். அவர்கள் கண்ணீரெல்லாம் அவர் துடைக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். உங்கள் துக்கத்தை அவர் சந்தோஷமாய் மாற்ற அவர் ஒருவரால் மாத்திரம் முடியும். பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்கள் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் மறந்துவிட்டு ஒரு தீர்மானம் செய்யுங்கள். ஆண்டவரை நான் அதிகமாக தேடுவேன், ஆண்டவரை தேடுவதற்கு நான் முக்கியத்துவம் கொடுப்பேன், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு நான் பிரத்யேக முதலிடம் கொடுப்பேன் என்று சொல்லி நீங்கள் தீர்மானம் செய்வீர்களா? இயேசு கிறிஸ்து அதைத்தான் சொன்னார். முதலாவது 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 தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அவர் குறைகள் எல்லாம் அவர் நிறைவாக்க அவர் ஒருவரால் மாத்திரம் முடியும். பிரியமானவர்களே, அவை சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் தைரியத்தை நீங்கள் விட்டு விடாதிருங்கள், விசுவாசத்தை விட்டு விடாதிருங்கள், ஆண்டவரை மறந்து போகாதிருங்கள். ஆண்டவர் தான் நம்மை அதிகமாக நேசிக்கிற ஒரே ஒரு தேவன். இந்த உலகத்தில் மனுஷனுடைய அன்பெல்லாம் ஒரு காலத்தில் தணிந்து போகும். நம்முடைய உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருடைய அன்பு கூட தணிந்து போகலாம். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அன்பு ஒரு நாளும் தணிந்து போகாது. அவர் நமக்காய் வந்து கல்வாரி சிலுவையிலே தன்னுடைய உயிரையே அவர் பலியாய் கொடுத்திருக்கிறார் அல்லவா? அவர் நிச்சயமாய் நம் உங்களை ஜெபத்துக்கு பதில் தருவார். ஆண்டவரை தேடுவதற்கு ஒரு தீர்மானம் செய்வீர்களா? அந்த உசியா என்கிற ஒரு ராஜா அவன் கர்த்தரை தேடின நாட்களில் எல்லாம் ஆண்டவர் அவருடைய காரியத்தை வாய்க்க பண்ணினாராம். நாம் கூட ஆண்டவரை தேடுகிற பொழுது, ஆண்டவரிடத்துல நாம் நெருக்கமா இருக்கும்போது, ஆண்டவரிடத்தில் ஐக்கியம் வைத்துக் கொள்ளுகிற பொழுது ஆண்டவர் நம்ம கூடவே இருப்பார். நமக்கு அவர் துணையா இருப்பார், நமக்கு அவர் பாதுகாவலா இருப்பார். நம்முடைய பிரயாணங்களிலே அவர் கூட இருப்பார், நம்முடைய வேலையிலே கூட இருப்பார், நாம் செய்கிற தொழிலே அவர் ப்ரமோஷனை கட்டளையிடுவார். நாம் பிள்ளைகள் படிக்கிற படிப்பில் ஆண்டவர் பிள்ளைகள் விசேஷ ஞானத்தை அறிவை கொடுப்பார், சுகத்தை பலனை கொடுப்பார். படிக்கிற படிப்பில் அதிக மதிப்பெண்ணை கொடுத்து பிள்ளைகள் நல்ல பிரகாசமான எதிர்காலத்தை கர்த்தர் தருவார். பிரியமானவர்களே, நீங்கள் செய்கிற தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, ஆண்டவருக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுப்பீர்களா? ஆண்டவரை நீங்கள் பற்றி கொள்வீர்களா? ஆண்டவரை நாம் நம்பிக்கை வைத்து விசுவாசம் வைத்து அவரை நாம் பற்றி கொள்ளும் போது, அவரை நாம் சார்ந்து கொள்ளுகிற பொழுது ஆண்டவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசய அற்புதங்களை அவர் செய்ய போதுமானவர் இருக்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவரை தேடுவோம். அவர் தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாதாம். அவரே நாம் தேடுகிற பொழுது, அவரை மாத்திரம் சார்ந்து கொள்ளுகிற பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறார்? அற்புதத்தை செய்கிறார். பிரியமானவர்களே, அதுதான் தாவீது சொன்னாரு, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்குமா, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறையப்படாத, ஒரு நன்மையும் குறையப்படாது. ஆகவே ஆண்டவரை தேடுங்கள், ஆண்டவர் வாழ்க்கையில குறைகள் எல்லாம் அவர் நிறைய வாக்கி உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக அனுதினமும் ஜெபிக்கிறோம். இந்த வீடியோவை பார்க்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் தயவு செய்து எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறோம். காட்ஸ் ஃபேமிலி இந்த prayer tower, online prayer tower மூலமாக நாங்கள் ஜெபித்துக் கொண்டு வருகிறோம். நீங்களே எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் ஸ்கிரீனில் பார்க்கிற நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்க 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 ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆண்டவரை தேடுங்கள், அவரை மாத்திரம் பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை வாளாக்காமல் தலையாக்கி கீழாக்காமல் மேலாக்குவார். ஆண்டவர் உங்களை அவர் மேன்மையாக வைப்பார். உங்களை அவர் உயர்த்தி ஆசீர்வதித்து கனப்படுத்தி உங்கள் விருப்பங்களை எல்லாம் அவர் நிறைவேற்றுவார். பிரியமானவர்களே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்ட ஒவ்வொருவரையும் தேவ சமாதானம், தேவ கிருபை சூழ்ந்து கொள்வதாக நாம் ஜெபம் செய்வோம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்ட எல்லா பிள்ளைகளும் உம்மை தேட, உம்மை பற்றி கொண்டு சாட்சியாய் வாழ உதவி செய்யுங்க. அனைவரையும் ஆசீர்வதியும் வழிநடத்தி காத்துக்கொள் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு ராஜாவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God's grace may be with you. Amen, amen. Thank you.